உன்னதத்தில் தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும்.
இப்போது சமாதான ஏஜி சபையின் தலைமை போதகர் பாஸ்டர் R.CLARENCE MARUTHIAH அவர்கள் தேவனுடைய செய்தியை கொண்டு வருவார்கள்.
கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலேயும் இந்த ஊடகத்தின் மூலமாக உங்களை சந்திப்பதிலேயும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலே ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய வார்த்தை என்னவென்றால், ரெண்டு தீமோத்தேயுவின் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் பத்தாம் வசனம், பதினான்காம் வசனம், பதினேழாம் வசனம். இந்த மூன்று வசனங்களை நாம் கவனித்து பார்க்கும் பொழுது உறவுகள் எனப்பட்ட ஒரு நிகழ்வை நாம் இங்கே பார்க்கலாம். என்ன உறவு என்று சொல்லி வாசித்து பார்க்கும் பொழுது, பொதுவாக நாம் அறிந்த உறவு என்றால் அப்பா, அம்மா, பெற்றோர், பிள்ளைகள், உடன்பிறப்புகள், இன்னும் சபை மக்கள், பல விதத்திலே உறவுகள் உண்டு. ஆனால் வேதாகமத்திலே இந்த இடத்துல நான் கவனித்து பார்க்கும் பொழுது அப்போஸ்தலனாகிய பவுல் ஒரு மாபெரும் தகப்பன், ஒரு தலைவன், ஒரு தேவ மனுஷன், முதிர்ந்த ஊழிய அனுபவம் உள்ளவன். தன்னுடைய வாழ்க்கையிலே ஏற்பட்ட பல உறவுகளை குறித்து சொல்லும்போது உலக உறவு என்று சொல்லப்படுவதை பற்றி பார்க்கலாம். இந்த உலக உறவு என்று சொல்லி பார்க்கும்பொழுது இங்கே யாரை குறிப்பிடுகிறார் என்றால், தன்னோடு இருந்தவர், தன்னோடு சாப்பிட்டவர், தன்னோடு ஊழியத்திலே வளர்ந்தவர் தேமா என்று சொல்ல பார்க்கிறோம். தேமா இப்பிரபஞ்சத்தின் மேல் ஆசை வைத்து அவன் என்னை விட்டு போய்விட்டான் என்று சொல்லி வாசித்து பார்க்கிறோம். உறவுகள் என்று சொல்லி வாசித்து பார்க்கும் பொழுது நல்ல உறவு என்றால் வாழ்விலும் தாழ்விலும் நம்மோடு இருக்கிற அந்த உறவு தான் உண்மையான உறவு. ஆகவே இதை எப்படி சொல்லலாம் என்றால் இதுதான் உலக உறவு. இரண்டாவது வாசித்து பார்க்கும் பொழுது ரெண்டு தீமோத்தேயு புஸ்தகம் நான்காம் அதிகாரம் பதினாலாம் வசனம் வாசித்து பார்க்கும் பொழுது தீமையான உறவு. இங்கே யாரை குறி குறிப்பிடுகிறார் என்றால், கனானாகிய அலெக்சாண்டர் என்னுடைய வாழ்க்கையிலே என் ஊழியத்திலே மிகவும் தீமை செய்தான். ஆகவே இன்றைக்கும் அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, நம்முடைய வாழ்க்கையிலே, நம்முடைய குடும்பத்திலே, நம்முடைய வேலையிலே, நம்முடைய ஊழியத்திலே, நம்முடைய அன்றாட சூழ்நிலையிலே நமக்கு நன்மை செய்கிற உண்டு, ஆனால் தீமை செய்கிறவரும் உண்டு. ஆகவே பவுல் தன்னுடைய ஊழியத்தை சொல்லும் பொழுது அவனுடைய செய்கைக்கு தக்க பலனை கர்த்தர் அவனுக்கு கொடுப்பார் என்று சொல்கிறார். ஆகவே நான் அவனுக்கு பழி வாங்க வேண்டும் என்று விரும்பவில்லை, நான் அவனுக்கு தீமை செய்ய விரும்பவில்லை. என் ஆண்டவரே அவனுக்கு அவன் செய்த கிரியைகளுக்கு தக்க பலனை அவனுக்கு கர்த்தர் கட்டளையிடுவாராக என்று சொல்கிறார். மூன்றாவது ஒரு உறவை பற்றி சொல்லும் பொழுது அவர் சொன்ன ஒரு வார்த்தை என்னவென்றால் தேவ உறவு. அந்த தேவ உறவு என்று சொன்னால் அந்த ரெண்டு தீமோத்தேயு புஸ்தகம் நான்காம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது, கர்த்தரோ எனக்கு துணையாக இருந்தார். தேகத்தை விட்டு பிரியும் காலம் வந்தது. அந்த கடைசி காலத்துல பவுல் சொல்கிறார், என் கூட இருந்தவன் தேமா போயிட்டான், அங்கிருந்த கண்ணனாய் அலெக்சாண்டரை தீமை செஞ்சான். ஆனா இந்த சூழ்நிலையில யாரும் இல்லாத சமயத்துல கர்த்தரோ எனக்கு துணை என்றார். இதுதான் தேவ உறவு. இந்த நிகழ்ச்சியை கவனிக்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த உலகத்திலே உங்களுக்கு உறவுகள் எல்லாம் உங்களை விட்டு நன்றாக இருக்கும் பொழுது வாழ்கை என்று சொல்வார்கள். ஆனால் உங்களுடைய வாழ்க்கையிலே பலவீனமும் சுகவீனமும் குறைவுபட துவங்கும் போது ஒழிக என்று சொல்லுவார்கள். அதுதான் உலக பிரகார உறவு. ஆகவே கண்ணனாகி அலெக்சாண்டர் வெகு தீமை செய்தது போல உங்கள் வாழ்க்கையிலும் தீமை செய்கிறவர்கள் இருக்கலாம். ஆனால் பவுல் சொல்ல வார்த்தையின்படி கர்த்தர் அவனுக்கு ஏற்ற பலனை கொடுப்பாராக. மூன்றாவது தேவ உறவு, கர்த்தரோ எனக்கு துணையாய் நிற்கிறார். யார் எனக்கு என்ன செய்தாலும் பரவாயில்லை, நான் நம்பினவர், என்னை அழைத்தவர், என்னை அபிஷேகம் பண்ணினவர், எனக்காக யாவையும் செய்து முடிக்கிறவர், அவர் இந்த தேவன் என்றென்றைக்குள்ள சதா காலங்களிலையும் என்னோடு கூட இருக்கிற ஆண்டவர் என்று சொன்னார். ஆகவே அதுதான் தேவ உறவு. இந்த நிகழ்ச்சியை கவனிக்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் எந்த உறவிலே இருக்கிறீர்கள் என்பதை ஆண்டவர் உங்களுக்கு வெளிப்படுத்துவார். ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார். நல்ல உறவிலே நிலைத்திருங்கள், தெய்வ உறவிலே நிலைத்திருங்கள். நீங்கள் என்னிலும் என் வார்த்தை உங்கள் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வதோ அது உங்களுக்கு செய்யப்படும். May God bless you.
பூமியிலே சமாதானமும் பிரியமும் உண்டாகட்டும்.